இங்க ஒரு குழந்தை கிளிப்ல இருந்து கீழே விழுக போகுது. போலீஸ்காரங்க அதை காப்பாற்றலாம்னு வராங்க. ஆனா அதோட சாக்ஸை மட்டும் தான் பிடிக்கிறாங்க. அந்த கிளிப்பு கீழே ஒரு வீடு இருக்கு. அதுக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு வெளியே வரா. மேல ஏதோ சத்தம் வருதுன்னு மேல பாக்குறா. சரியா அந்த குழந்தையும் பிடிச்சிடுறா. ஆனா அவளுக்கு அது சாத்தானும் அதை தொட்டாலே கெட்டது நடக்கணும்னு தெரியாது. உடனே அந்த போலீஸ்காரங்க கீழே வராங்க. அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு குழந்தைய போலீஸ் கிட்ட கொடுத்துட்டு கீழே இறங்கிடுறா. கொஞ்ச நேரத்துல வெளியில ஏதோ சத்தம் கேக்குது. என்னடான்னு பார்த்தா போலீஸ்காரங்க வண்டி மேல ஒரு பாறை விழுந்திருக்கு. கதவை திறந்து பார்த்தா அந்த குழந்தை மட்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே காரை எடுத்துக்கிட்டு குழந்தைய பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல விடலாம்னு போறா. போற வழியில அவளுக்கு வயிற்று கலக்க ஒரு கேஸ் ஸ்டேஷன்ல வண்டி நிப்பாட்டிட்டு குழந்தைய அங்க இருக்க மேனேஜர் கிட்ட கொடுத்து பாத்துக்க சொல்லிட்டு டாய்லெட் போயிடுறா. முடிச்சிட்டு கதவை திறந்து பார்த்தா குழந்தை மேனேஜர் கூட ஜாலியா விளையாடிட்டு இருக்கு. இதான் நேரம்னு ஜன்னல் வழியா தப்பிச்சு ஓடி வந்துடுறா. பார்த்தா உள்ள இருந்து ஒரு சத்தம் கேக்குது. என்னடான்னு பார்த்தா அங்க இருக்க செல்ஃபில இருந்து அந்த மேனேஜர் செத்து போயிடுறாரு. மறுபடியும் அந்த குழந்தைய தூக்கிட்டு வேகமா போலீஸ் ஸ்டேஷன் போறா. அங்க இருக்கவங்க இவன் மேல சந்தேகப்பட்டு விசாரணை பண்ண உட்கார வச்சிடறாங்க. அடுத்த நாள் விசாரணை முடிஞ்சதும் அனுப்பிடுறாங்க. அடுத்து வீட்டு கதவை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. என்னடான்னு திறந்து பார்த்தா அங்க அந்த குழந்தை இருக்கு.